திருநெல்வேலி மாவட்டம் நொச்சிக்குளம் அப்படின்ற ஒரு ஊரில் அன்பு அப்படின்றவர் வந்து அந்த ஊரில் ஒரு 32 வயசு அவருக்கு. தினசரி ஒரு கூலி தொழிலாளியாக அவர் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கு இந்த மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. வாழ்க்கையை நடத்துவதற்காக அவர் என்ன கிடைச்ச கூலி வேலைக்கு போவார், ஒரு சில நேரங்கள் போக மாட்டார். அதே பகுதியை சேர்ந்த பாலமுருகன், இந்த பையனுக்கு வந்து 15 வயசு. இந்த அன்பு வந்து வேலை வெட்டிக்கு போக மாட்டாருன்னு இவன் சும்மா கிண்டல் பண்ணுவான் போல இருக்கு. யோ என்ன நீ எப்போ பார்த்தாலும் இங்கேயே இருக்க அப்படின்னு அவன் இவனை ஏதோ ஒன்று சொல்ல போக அன்பு என்ன பண்ணுறாரு, பாலமுருகனுடைய செல்ஃபோனை வந்து கையில் பறிச்சுறாரு. ஏற்கனவே நொச்சிக்குளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், அந்த VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான கொலை வழக்கை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். திருநெல்வேலி மாவட்டம் நொச்சிக்குளம் அப்படின்ற ஒரு ஊரில் அன்பு அப்படின்றவர் வந்து அந்த ஊரில் ஒரு 32 வயசு அவருக்கு. அப்பா அம்மா கிடையாது. அவங்க அக்கா தங்கச்சி கூடயும் பாட்டி கூடயும் வந்து தனியாக ஒரு இடத்துல இருக்கார். வச்சு வீட்டில் இருக்கார். தினசரி ஒரு கூலி தொழிலாளியாக அவர் வேலைக்கு போயிட்டு வந்துட்டுருக்காரு. அவருக்கு இந்த மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. அந்த ஊர் இன்டீரியர் கிராமங்கள்லாம் எப்படி இருக்கும், மக்கள் வந்து வேலை செஞ்சுட்டு வருவாங்க, ஏதோ அங்கே இங்கே போயிட்டு சரக்கு கிரக்கு லைட்டாக ஈவினிங்கில் போட்டு படுத்து தூங்கிடுவாங்க. அப்படி தான் வந்து அன்புனுடைய வாழ்க்கையும் போயிட்டுருக்கு. தாய் தந்தையர் இழந்துட்டார். இருந்தாலும் தினசரி அவருடைய வாழ்க்கையை நடத்துவதற்காக அவர் என்ன கிடைச்ச கூலி வேலைக்கு போவார், ஒரு சில நேரங்கள் போக மாட்டார். அப்படி இருக்கும்போது அதே பகுதியை சேர்ந்த பாலமுருகன், இந்த பையனுக்கு வந்து 15 வயசு. இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவனுக்கும் இந்த அன்பு வந்து வேலை வெட்டிக்கு போக மாட்டாருன்னு இவன் சும்மா கிண்டல் பண்ணுவான் போல இருக்கு. யோ என்ன நீ எப்போ பார்த்தாலும் இங்கேயே இருக்க அப்படின்னு அவன் இவனை ஏதோ ஒன்று சொல்ல போக அன்பு என்ன பண்ணுறாரு, பாலமுருகனுடைய செல்ஃபோனை வந்து கையில் பறிச்சுறாரு. பறித்து கையில் வச்சுட்டு போடா தர முடியாது போடா என்ன வேணா பண்ணுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது கடந்த வாரம் என்ன பண்ணாருன்னு கேட்டால், பாலமுருகன் என்னடா அவன் செல்ஃபோனே வாங்கிட்டு கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட போயிட்டு, அப்பா இது மாதிரி ஃபோனை வாங்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான்ப்பா, ஒரே பிரச்சனையாக இருக்குப்பா, நீங்கள் தான்ப்பா அதை வந்து நீங்கள் வாங்கி கொடுப்பான்றான். ஐயோ நாளாக வாங்கி கொடுமா, நீ போய் பார்த்துக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏற்கனவே நொச்சிக்குளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டால், அந்த ஊர் மக்கள் வந்து அந்த பகுதியில் இளைஞர்கள் சிறுவர்கள் வந்து என்ன கேட்டால் அந்த கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறாங்க. நாங்கள் பல புகார்களை கொடுத்தோம், காவல்துறை அந்த புகாரை வாங்கலை அப்படின்னு ரொம்ப நாளாக அவங்க வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஏன்னு கேட்டால் இதில் ஒரு விஷயம் என்ன கேட்டால், இந்த கஞ்சாவாக இருக்கட்டும், மெத்தாக இருக்கட்டும், இந்த போதைப் பொருட்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எங்கே கிடைக்குதுன்னு போலீஸுக்கு தெரியுதோ இல்லையோ, அந்தந்த இளைஞர்களுக்கும் பள்ளி மாணவர்கள் இருக்காங்களே, 12th படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, 11th படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் தெரியுதுங்க எங்கெங்கே இந்த இதெல்லாம் போதை வஸ்துக்கள்லாம் கிடைக்குதுன்ட்டு. அப்போ அது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் இல்லாமல் பொதுமக்கள் ஏற்கனவே இது மாதிரிலாம் இந்த ஏரியாவில் அடிக்கடி சண்டை நடக்குது, ரெண்டு பிரிவினராக அடிச்சுக்கிறானுங்க, ஒரே சொந்தக்காரனுக்குள்ளே அடிச்சுக்கிறான், எதிர் வீட்டுக்காரனை அடிச்சுக்கிறான், எப்போ பார்த்தாலுமே போதையில் சுற்றுற மாதிரியே இருக்குது. இவனுங்க வந்து கஞ்சா போதையில் தான் நிறையா சுற்றுறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்து. இருந்தாலும் இந்த அன்பு வந்து என்ன பண்ணுறாருன்னா, அன்புக்கும் பாலமுருகனுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு. பாலமுருகன் டெய்லியும் இரவில் வந்துட்டு அங்கே லோக்கலில் இருக்க ஒரு ஆடிட்டோரியத்தில் போய் படுத்து தூங்குவாப்புல. சார் வேலையெல்லாம் முடிஞ்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு சரக்கை சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே லைட்டாக நைட் ஏதாவது சாப்பாடை சாப்பிட்டு அப்படியே வந்து ஆடிட்டோரியத்தில் படுக்கிறது தான் அவருடைய வழக்கம். இது தொடர்ச்சியாக ரொம்ப நாளாக வச்சுருக்காரு. அது மாதிரி ஒரு கடந்த வாரம் போயிருக்காரு. போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, வேலையை முடிச்சுட்டு சரக்கை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு வந்து படுத்திருக்காரு. படுத்திருந்தபோது பாலமுருகன் என்ன பண்ணுறாரு, நல்லா தூக்கத்தில் இருக்கும் பொழுது அன்பு பாலமுருகன் வந்து அந்த ஆடிட்டோரியத்திற்கு வெளியில் போய் பயங்கர ஆயுதங்களால் வெட்டி யாரை அன்பை வந்து கொலை செய்கிறாரு. அப்படியே ரத்த வெள்ளத்தில் வந்து அன்பு அங்கேயே வந்து செத்து போயிடுறாரு. அப்போ காலையில் அந்த பக்கம் மக்கள் வேலைக்கு போகிற மக்கள் பார்ப்பாங்க இல்லையா, பார்த்துட்டு ஐயோ ரத்த வெள்ளத்தில் யாரோ கிடக்குறாங்கன்னும் போது உடனே பக்கத்தில் தானே வீடு, ஊரே திரண்டு வந்து நிற்குது. அங்கே இருக்க போலீஸ் வந்து லோக்கல் போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க கேட்டால், இதை நம்ம வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ மக்கள் என்ன பண்ணால், அது எப்படிங்க குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் நீங்கள் போஸ்ட்மார்ட்டத்துக்கு டேரெக்டாக எடுத்துகிட்டு போவீங்க, எல்லாம் முடியாதுன்னு ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் ஆகுது. ஆர்ப்பாட்டம் ஆனோடனே காவல்துறை சிசிடிவி கேமரா வந்து பெரியூஸ் பண்ணுறாங்க. பெரியூஸ் பண்ணி அங்கே இருக்கிற ஆய்வுகள் போனது வந்ததெல்லாம் அந்த டைமுக்கு எடுக்கும்போது பாலமுருகனும் அவருடைய தந்தையும் அந்த சைடில் நடமாடி இருக்காங்க. பாலமுருகன் கையில் ஆயுதங்களுடன் கூட அவங்க தந்தையும் இருந்திருக்காங்க. அப்போ 15 வயது சிறுவன் ஒரு அன்பு கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது. அப்போ ஒரு அப்பா என்ன சொல்லியிருக்கணும், டேய் அதெல்லாம் வேணாண்டா, இதனால காலைல பேசிக்கலாம், ஃபோனை வாங்கிக்கலாண்டான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் 15 வயது சிறுவன் அவங்க அப்பாவுடைய கூட, அவங்க அப்பாவுடைய உடந்தை, அவங்க அப்பா அந்த சம்பவத்துக்கு உடந்தை, அவரை கூட வச்சுட்டு நைட்டோட நைட்டாக ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சின்ன மொபைல் ஃபோன் விஷயத்திற்காக கொடூரமான முறையில் அன்பு என்பவரை கொலை செய்து விடுகிறார். உடனே உடற்கூறாய்வுக்கு இந்த திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு பாடி அனுப்பப்படுது. மக்கள்கிட்ட பேசிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து சிவந்திப்பட்டி போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வழக்கு வந்து பதிகிறாங்க. பதிவு பண்ணி 2-3 நாட்களுக்கு பிறகு அப்பாவும் மகனும் வந்து சேதுங்கநல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் வந்து சரண்டர் ஆகுறாங்க காவல் நிலையத்தில். அவங்கள உடனே போலீஸ் விசாரணைக்கு எடுக்கிறாங்க. எடுத்து அவங்க இப்போ வந்து சிறையில் இருக்காங்க. எதற்காக இதை நம்ம பதிவிடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக ஒரு தந்தை அப்படின்றவர் அவர் பொறுப்புள்ள ஒரு ஆளாக இருக்கக்கூடிய ஆள், 15 வயது மகன் வந்து ஒரு கொலையை செய்ய போகிறேன், அவன் வந்து அந்த டைமில் மக்களுடைய ஐயப்பாடுன்னு கேட்டால் எல்லாம் கஞ்சா அடிச்சிருந்த மாதிரி தான் தெரியுது, இந்த பையன் வந்து கஞ்சா போதையில் தான் இந்த கொலையை பண்ணிட்டான் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறையினுடைய ரெக்கார்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா, இவங்க 2 பேருக்குள்ளே வந்து மனசாபம் இருந்துச்சு, அதனால் அடிச்சிட்டாங்க கொன்னுட்டாங்கன்ட்டு. மனஸ்தாபம்னா டெய்லியும் தானே அவன் இருந்தான், டெய்லியும் கொன்று இருக்கலாமே, டெய்லி ஏதோ ஒன்று பகலில் கூட பண்ணியிருக்கலாமே. ஆனால் இரவு நேரத்தில் இந்த கொலை செய்யப்பட்டது திருநெல்வேலி மாவட்டம் நொச்சிக்குளம் மட்டுமல்லாது சுற்றுவட்டார பகுதியில் பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குது. அதுவும் இல்லாமல் பொதுமக்கள் வந்து மிக தெளிவாக இது மாதிரி சம்பவங்கள், இப்போ சிசிடிவி கேமரா தான் இந்த வழக்கு துப்பு துலுங்கிறதுக்கு உதவுச்சு. அது மாதிரி பல்வேறு இடங்களில் சிசிடிவி கேமரா போடணும். சிசிடிவி கேமரா போட்டு கரெக்டாக வந்து அதை ஃபாலோ பண்ணணும். கேபிள் கட் ஆயிடுச்சுன்னா உடனே அது புதுசாக போடணும். அப்படி ஃபாலோ பண்ணால் தான் குற்றங்க செயல்கள் தடுப்பதை நடப்பதை நாம் தடுக்க முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே காவல்துறை வந்து டிஃபென்ஸ் எடுத்து கொடுப்பாங்களே, ஒரு சில விஷயங்கள் நம்மளே தான் எடுத்துக்கணும், ஒரு சில விஷயங்கள் நம்மளே தான் பண்ணிக்கணும். இப்போ இந்த விஷயம் வந்து குக்கிராமத்தில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு வெளியில் சொல்லிடுறோம், நாங்கள்லாம் மெட்ரோன்னு சொல்கிறோம். ஆனால் நொச்சிக்குளம் பகுதியிலும் கூட சிசிடிவி கேமரா தான் இப்போ அடையாளம் காட்டியிருக்குது. சிசிடிவி கேமரா பார்த்து போலீஸ் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இவனுக்கு போய் செய்துங்கநல்லூர் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகிட்டாங்க. ஆகவே போதை கலாச்சாரம் இன்றைக்கு இளைஞர்களை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாத அந்த இளைஞர் வந்து போதையில் இருக்கும்போது, அந்த கஞ்சா போதையில் இருக்கும்போது அவங்க அப்பாவை கொண்டு என்ன பண்ணுறது, சரி வாப்பான்னு இருந்தாலும் போயிட்டான். அதனால் அப்படி தான் நம்ம அந்த விஷயத்தை பார்க்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக இந்த போதை கலாச்சாரத்துக்கு உட்படுகின்ற இளைஞர்கள், அந்த 15 வயது மதிக்கத்தக்க ஒரு சின்ன பையன், இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கின்ற பொழுது இவங்க வந்து என்ன பண்ணால் ஜுவனல் போர்டுக்கு போய் அப்புறம் ஹோமில் சேர்த்து இவங்களுக்கு சோறை போட்டு இவங்களை அடித்து கொட்டி இதெல்லாமா ஒரு அரசு வேலை அப்படின்னும் போது அது ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம கிள்ளி எறிய இந்த போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதை வந்து டோட்டலாக தடுத்து நிறுத்தணும். அன்பு போன்றவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால் ஒரு அப்பாவி, அவன் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆள், இவன் இந்த பையனும் பாருங்கள் எங்கேருந்தோ ஒரு போதைப் பொருள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்தி, இல்லை அதை பயன்படுத்தாமல் அவங்க அப்பாவோட நாலேஜினால இவன் உள்ளே போய் கொலை பண்ணானான்றது போலீஸ் விசாரணையில் தான் தெரிய வரும். இருந்தாலும் படுகொலை என்பது ஒரு கொலை செய்தால் 10 ஆண்டு காலம் அப்பனுக்கும் பிள்ளைக்கும் சிறைன்றது இன்றைக்கி வந்து என்னன்னு கேட்டால் நிச்சயமாகிவிட்டது. ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜெலாம் எடுத்துட்டாங்க. அப்படின்னும் போது இந்த வழக்கு மிக விரைவில் வந்து நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும். விசாரணை வரும்பொழுது தெரியும் இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு, எதற்காக இந்த படுகொலை நடந்தது. அதுவரை பொறுத்திருப்போம். நொச்சிக்குளத்தினுடைய படுகொலை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த வாரம் இன்னொரு வழக்கை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.